வணக்கம். நெடுநாட்களாக பேச நினைச்ச ஒரு செய்தி விழாவரியா விளக்கமா பேசலாம்னு நினைக்கிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வலதுசாரி ஆதரவாளரும் யூடியூபருமான மாரிதாஸ் வந்து நியூஸ் எய்ட்டீன் tamilnaduங்கிற முதன்மையான காட்சி ஊடகத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டை வந்து பகிரங்கமாக வச்சார். இன்னும் சொல்ல போனால் நியூஸ் எய்ட்டீன் தமிழ்நாட்டில் பணிபுரிஞ்ச அந்த பணியாளர்கள், ஊடகவியலாளர்கள் மீது அந்த குற்றச்சாட்டை வச்சார். முதன்மை பொறுப்பில் இருந்த குணசேகரன், senthil vel, ஜீவசகாப்தன், ஹசீப் இவங்க எல்லாரும் வந்து திமுகவுக்கு வேலை பார்க்குறாங்க, இவங்க பின்னாடி திமுகவும் திகவும் இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சார். அன்னைக்கு வந்து மாரிதாசை மிக கடுமையாக எதிர்த்தோம். இந்த இந்த அந்த சிக்கலை வந்து எப்படி பார்த்தோம் அப்படின்னா, இது பத்திரிகையாளர்களுக்கு விடப்பட்ட ஒரு அச்சுறுத்தல், மிரட்டல். பத்திரிகையாளர்களுக்கே இப்படி மிரட்டல் விடுக்கிறாங்கன்னா இது எப்படி ஏற்க முடியும், இது ஜனநாயக அத்துமீறல் அப்படிலாம் மிக கடுமையாக எதிர்த்தோம். I stand with Senthilvel, I stand with Gunasekaran, I stand with Jeevasahabdan, I stand with Haseeb அப்படிலாம் ஹேஷ்டாக் அன்னைக்கு போட்டோம். இன்னைக்கு மாரிதாசோட நிலைப்பாட்டில் வந்து நம்ம முரண்படுறோம். மாரிதாசோட அரசியல்லேருந்து நம்ம முரண்படுறோம், எதுக்குறோம், அது வேற. அன்னைக்கு வந்து மாரிதாஸ் வந்து அவரு உட சொல்லணும்னா மாரிதாஸ் சொன்னது என்னன்னா, இவங்க எல்லாம் திமுக சொம்பு அப்படின்னு. இப்ப அஞ்சாண்டு கழிச்சு திரும்பி பார்க்கிறோம், மாரிதாஸ் சொன்ன குற்றச்சாட்டை பார்க்கிறோம். பார்க்குறப்ப மாரிதாஸ் சொன்னது நூறு விழுக்காடு உண்மையாகி போச்சு. இதுல வந்து நாம வந்து மாரிதாஸ் தரப்பை நியாயப்படுத்தல, மாரிதாஸ் சொன்ன அந்த குற்றச்சாட்டை நியாயப்படுத்தியது குணசேகரனும் senthilvelும் ஜீவசகாப்தனும் ஹசீப்பும் தான். அவங்க திமுக காரங்க, திராவிட கழகத்துக்கு வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை உண்மையாக்குனது இந்த நான்கு பேரும் தான். அதாவது குணசேகரனை பொறுத்த வரைக்கும் அவரோட நெருங்கிய உறவினர் தான் ஐயா களிப்பூங்குன்றன், எல்லாருக்கும் தெரியும். அதே போல ஓவியா அம்மாவோட பையன் தான் ஜீவசகாப்தன், எல்லாருக்கும் தெரியும். இது ஒன்றும் பிழை இல்லை, இது ஒன்றும் குற்றம் இல்லை. அதை தாண்டி வந்து ஒவ்வொருத்தரும் பத்திரிகையாளராக வர்றாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு கருத்தியல் மீது ஈர்ப்பு இருந்திருக்கும், ஒரு பற்று இருந்திருக்கும், அப்படிதான் வருவாங்க, ஒரு பார்வை இருக்கும், அது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனா வந்து இந்த தனிப்பட்ட தன்னோட கருத்தியலையோ தனிப்பட்ட தன்னோட அரசியல் நிலைப்பாட்டையோ அவங்க வந்து எங்கேயுமே தன்னோட தொழில தன்னோட பணியில புகுத்த மாட்டாங்க. அவங்க விருப்ப வெறுப்புக்கு அப்பாற்பட்டு நியாயத்தின் பக்கம் நிற்பாங்க, அறத்தின் குரலாக ஒலிப்பாங்க, அவங்க மக்களின் குரலாக மக்களுக்காக பேசுவாங்க அப்படின்னு நினைச்சோம். அப்படி நினைச்சு ஆதரவாக அன்னைக்கு வந்து அவங்களுக்கு ஆதரவாக வந்து கருத்துக்களை பதிவு பண்ணோம். கடந்த அதிமுக ஆட்சியை பார்க்குறப்ப senthil vel, குணசேகரன், ஹசீப், ஜீவசகாப்தன் இவங்களோட செயல்பாடுகள்ல வந்து எந்தவித நம்ம குற்றம் குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டாங்க. ஒரு பத்திரிகைக்காரரோட வேலைங்கிறது எதிர்கட்சியா செயல்படணும், ஆளுங்கட்சிக்கு எதிரான நிலையில் செயல்படணும். அப்படின்னா எப்படின்னா, இடிப்பாறை இல்லா ஏமாற மன்னன் கெடுப்பார் இல்லாம் கெடும் அப்படிங்கிறது வள்ளுவனோட குறள் மொழி. வள்ளுவன் என்ன சொல்றான்னா, ஒரு ஆட்சியோட குறைகளை குற்றங்களை எல்லாம் சுட்டி காட்டணும், சுட்டி காட்டலன்னா அந்த ஆட்சி வீழ்ந்துரும் அப்படிங்கிறான். கருணாநிதி எழுதிய பொழிப்புரையும் இதுதான். அப்ப வள்ளுவன் சொன்னது மக்களாட்சி காலத்துல இல்ல, மன்னராட்சி காலத்துல. மண்ணை வந்து ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை போய் மக்கள்கிட்ட வாக்கு கேட்க போறதில்ல. மன்னன் வந்து செல்வாக்கை நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. மன்னன் மீது வந்து மக்கள் வந்து கோபத்தை காட்ட முடியாது, தோற்கடிச்சிருவோம் அப்படின்னு எந்த கோபத்தையும் காட்ட முடியாது. ஆனா அந்த மன்னராட்சியில கூட குற்றங்குறைகளை வந்து சுட்டி காட்டணும் அப்படின்னு வள்ளுவன் சொல்றான். இது மக்களாட்சி. மக்களாட்சியில வந்து மக்கள் தான் எஜமானர்கள், எல்லோரும் நாட்டின் மன்னர்கள்னு அண்ணா சொல்றாரு. இதுல வந்து மக்களாட்சியில நிதி நிர்வாகம் எல்லாமே மக்களுக்காக தான், சட்டம் திட்டம் எல்லாமே மக்களுக்காக தான். அப்ப இந்த ஆட்சியோட குறைகளை, குற்றங்களை, பிழைகளை, தகுடு தத்தங்களை, முறைகேடுகளை, எதேச்சதிகார போக்க, அடக்குமுறையை, ஒடுக்குமுறையை எல்லாத்தையும் சுட்டி காட்ட வேண்டியது, படம் பிடிச்சு காட்ட வேண்டியது ஊடகங்களோட தலையாய பணி, முதன்மை கடமை. இதுல அதிமுக ஆட்சி நடந்த அத்தனை அவலங்களையும் தோலுரிச்சு காட்டினாங்க. எடப்பாடி பழனிசாமியை மக்கள் மன்றத்துல அம்பலப்படுத்தினாங்க. அவ்வளவு வீரியமாக வேலை செஞ்சாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இவங்க செயல்பாடு எல்லாமே எதிர்கட்சியா செயல்பட்டாங்கல்ல, இப்ப ஆளுங்கட்சியா மாறிட்டாங்க. ஒரு பத்திரிகையாளங்கிறவரு அரசுக்கும் அரசுக்கும் மக்களுக்கு இடையே உறவு பாலமா செயல்படணும். மக்களோட கோரிக்கை என்ன, கண்ணீர் என்ன, கவலை என்ன, தேவை என்னங்கிறத அரசுக்கு உணர்த்தணும். ஆனா இங்க என்ன பண்றாங்கன்னா, அரசோட தவறுகளை குற்றங்களை மூடி மறைச்சு மக்கள் மத்தியில ஒத்து ஊதி இவங்க ஒரு கருத்துருவாக்கத்தை ஊடக கட்டமைப்பை செய்யறாங்க. எப்படிதான் இருக்குது இன்னைக்கு ஊடகங்கள் நிலைமை. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு நாளும் இரவு தொலைக்காட்சிகள்ல காட்சி ஊடகங்கள்ல விவாதம் நடக்குது. எந்த விவாதத்தின் மூலமும் எந்த தீர்வும் கிடைக்கப்படுறதில்லை. ஒரு பொதுக்கூட்டம், ஒரு தெருமுனை கூட்டம் இங்க வந்து பேசுறோம்னா மிஞ்சி போனா ஆயிரம் பேர்கிட்ட கருத்து போய் சேரும், நம்ம ஒன்றரை மணி நேரம் பேசினாலும். ஆனா ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினா கூட பல லட்சக்கணக்கான பேர்கிட்ட வந்து கருத்து போய் சேரும். ஒரு நல்ல வாய்ப்பு, கருத்துக்களை வந்து கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு. அதுவும் எல்லா கட்சிக்காரங்களும் உட்கார்ந்துருக்கப்ப நாம வந்து சிறப்பா வாதங்கள் எடுத்து வைக்கிறப்ப அந்த கட்சியே போய் சேரும், சிறப்பா போய் சேரும். அப்ப அந்த ஊடக விவாதங்களை வந்து ஒரு முதன்மையானதை நம்ம பார்க்கிறோம். இந்த ஊடக விவாதங்கள்லேயே பெரிய அரசியல் இருக்கு. எதை வந்து விவாத பொருளா மாத்தணும், எதை விவாதமா எடுக்காம தவிர்க்கணும், அங்க யார் யாரை உட்கார வைக்கணும் அப்படிங்கிறது. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, திமுக ஆட்சி காலத்துல விவாதம் நடக்குது. விவாதத்துல வந்து திமுக சார்பா பேசக்கூடிய ஆட்கள் வந்து மட்டுமே மூணு பேர் உட்கார்ந்துருக்காங்க. திமுகவோட செய்தி தொடர்பாளர், அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர், திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்த ஒருத்தர், அது வந்து விசிகாவோ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோ யாரோ ஒருத்தர், அவங்க உட்கார்ந்து பேசுறாங்க. அப்புறம் திமுக சார்பாக பேசக்கூடிய பத்திரிகையாளர், அப்ப திமுகவை ஆதரிச்சு பேச மூணு பேர் உட்காந்துருக்காங்க. இவங்க மூணு பேரும் ஏதாவது இடத்துல வந்து சறுக்கிட்டாங்க, கோட்டை விட்டாங்கன்னா கூட அங்க நெறியாளர் வந்து உடனடியா அவர் குறுக்க வந்துடுறாரு. இது வந்து நான் புதுசா சொல்லல, ஐயா மணியே சொல்லியிருக்காங்க, ஐயா மணியே அனுபவப்பட்டிருக்காங்க, நான் அனுபவப்பட்டிருக்கேன், அந்த அடிப்படையில் சொல்றேன். இப்படி வந்து இந்த காட்சி ஊடகங்கள் முழுக்க முழுக்க வந்து ஆளும் அரசுக்கு ஆதரவாக செயல்படுகிற ஒரு போக்கா மாறி போச்சு. வடநாட்டை பொறுத்த வரைக்கும் வடநாட்டுல வந்து ஊடகங்கள் வந்து மோடியோட கட்டுப்பாட்டுல இருக்கு, பாஜகவின் கட்டுப்பாட்டுல இருக்கு. அங்க வந்து ஊடகங்களை வந்து கோதி மீடியாம்பாங்க. கோதி மீடியான்னா மடி மீது அமர்ந்திருக்கும் ஊடகங்கள், மோடி மடி மீது தான் ஊடகங்கள் அமர்ந்திருக்கு. அங்க மோடிக்கு ஆதரவான கருத்துருவாக்கம் கட்டமைப்பு செய்யப்பட்டது, அங்க மோடி அரசை வந்து விமர்சிப்பதில்லை அப்படிங்கிற ஒரு பார்வை உண்டு, குற்றச்சாட்டு உண்டு, அது உண்மை. அதே போல தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டிலையும் கோதி மீடியா தான். இங்க வந்து ஆளும் திமுகவுக்கு எதிரான எந்த கருத்தையும் வைப்பதற்கு இவங்க தயங்குறாங்க. வேற வழி இல்லாம சில கருத்துல வைக்கிறாங்களே ஒழிய மற்றபடி முழுக்க முழுக்க இது வந்து திமுகவுக்கு ஆதரவான கருத்துருவாக்கங்கள் தான் முழுக்க முழுக்க நடக்குது. இப்ப நீங்க நாம் தமிழர் கட்சி எடுத்துங்களேன், நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று நான்கு மாத காலமா நாம் தமிழர் கட்சி யாரு வெளியே போனாலும் செய்தி, யாரு வெளியே போனாலும் ஒரு செய்தியா மாத்துறது, அதை நியூஸ் கார்டா வடிவமைச்சு போடுறது. ஆனா மிக அண்மையில சேலத்தை சேர்ந்த திமுகவோட ஒன்றிய நிர்வாகி ஒருத்தர், அவர் திமுக விட்டு வெளியேறாரு. அவர் போறப்ப குற்றச்சாட்டம் என்ன வைக்கிறாருன்னா, திமுகவோட ஆட்சி காலத்துல தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை, நாங்க வந்து பேரன்களுக்கு வந்து பேனர் வைக்க முடியாது அப்படின்னு இன்பநிதியை குறிப்பிட்டு சொல்றாரு. ஆனா இந்த நாம் தமிழர் கட்சி அதிகாரத்துல இல்ல, ஆளுங்கட்சியா இல்ல, எதிர்கட்சியா இல்ல, அதிகார அடுக்குல அமரல. ஆனா நாம் தமிழர் கட்சி யார் வெளியேறினாலும் செய்தியாக மாற்றக்கூடிய ஊடகங்கள் அதே சமயத்துல ஆளுங்கட்சியிலேருந்து ஒன்றிய நிர்வாகி வெளியேறுறது, வெளியேறப்ப ஒரு முதன்மையான குற்றச்சாட்டையும் வைக்கிறார். ஆனா எந்த ஊடகமும் அதை செய்தியாக பேசுபொருளாக மாத்தல, ஒரு நியூஸ் கார்டா கூட போடல. அப்ப நோக்கம் என்ன? இப்ப அண்ணன் சீமானவர்களோட பொதுக்கூட்டங்கள் பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்கூட்டம் குறித்தான செய்தியை வந்து கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. அது ஏதாவது பரபரப்புக்கு உள்ளாகிற மாதிரி செய்தி இருந்துச்சுன்னா, இல்ல சர்ச்சையை மாத்துற மாதிரி ஏதாவது செய்தி இருந்துச்சுன்னா அதை கொண்டு போய் சேர்ப்பாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து போராட்டத்துல பங்கெடுத்துக்கக்கூடிய மக்களை சந்திச்சு ஆதரவு கொடுப்பாங்க, அதை பேசுபொருளா மாற்ற மாட்டாங்க. ஆனா ஏதாவது ஒன்றை வெட்டி ஒட்டி பரப்புறது, ஒரு தவறான கருத்துலாகம் செய்யறது. அப்ப இந்த வேலையை வந்து ஊடகங்களே செய்யுது. அப்ப ஊடகங்களுக்கு வந்து ஒரு பார்வை வந்துருச்சு, அவங்களுக்கே ஒரு சார்புல வந்துருச்சோ அப்படிங்கிற ஒரு ஒரு அச்சம் ஏற்படுது. ஜனநாயகத்தோட நான்காம் தூண், ஜனநாயகத்தோட நான்காம் தூண் சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை, ஊடகங்கள். அப்படி நான்காவது தூண் வந்து ஊடகங்கள். அந்த நான்காவது தூண் வந்து இன்னைக்கு வந்து ஆளும் அரசோட கைப்பாவையாக மாறி இருக்கிறதுங்கிறது வேதனைக்குரியது. இந்த நாலு பேர் சொன்னேன்ல, குணசேகரன், senthil vel, ஜீவசகாப்தன், அப்புறம் ஹசீப் அப்படின்னு. இதுல வந்து முதன்மையா ஒருத்தர் சொல்லணும், senthil vel. எனக்கு வந்து எல்லாரை விட அவர் மேலதான் பெரிய அதிருப்தியும் கோபமும் எப்போதும் இருக்கும். ஏன் அப்படின்னா நான் அவரோட பழகியிருக்கேன், தனிப்பட்ட முறையில் பழகியிருக்கேன். அதை தாண்டி அவரை வந்து ஒரு அறம் சார்ந்த ஒரு ஊடகவியலாளர் அப்படின்னு நம்பினேன்.
நம்பினேன். அவர் அந்த அளவுக்கு பேசினாப்புல அன்னைக்கு அப்படி செயல்பட்டார். அதனால வந்து இவர் நேர்மையும் பக்கம் நிற்கிறாரு, நியாயத்தையும் பக்கம் நிற்கிறாரு, விலை போகாம இருக்காரு, பேரத்துக்கு வந்து அடிபணியாம இருக்காரு, சரியான ஆளுவர் அப்படின்னு சொல்லிட்டு senthil vel நமக்கு அண்ணங்கிறது நமக்கு பெருமை அப்படிங்கிற அளவுக்கு அவரை நினைச்சு அவ்வளவு சில்லறையை நான் சதற விட்டேன். அதுக்கு பிறகுதான் தெரியுது அவரே சொல்றங்கிறது, அது வேற கதை. அவரை வந்து அன்னைக்கு மாரிதாஸ் வந்து திமுகவோட சொம்பு அப்படின்னப்ப அவர் கேள்வி எழுப்பினார், நான் எப்படி திமுகவோட சொம்பா இருப்பேன், எப்படி இருக்க முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்பினார். நீங்க எப்படி முத்திரை குத்தலாம் அப்படின்னார். ஆனா அவரு உதயநிதி ஒரு மேடையில அவர் இருக்காருங்கிறதுனால, ஒரு மேடையில உதயநிதி இருக்காரு, அதே மேடையில senthil vel பேசுறாரு. உதயநிதி நல்ல பேர் வாங்குறதுக்கு என்ன எல்லாரும் திமுகவோட சொம்பும்பாங்க, நான் சொம்புன்னு சொல்லாத அண்டான்னு சொல்லு, ஏன்னா சொம்பு இத்தனோண்டு இருக்கும், அண்டா அவ்வளவு பெருசு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை வந்து ஒரு கட்சியோட சொம்புன்னு சொன்னதை விட அண்டான்னு சொல்லு அப்படின்னு அவரே வெக்கம் இல்லாம கூச்சம் இல்லாம பகிரங்கமா அறிவிச்சுக்கிறார். ஏன்னா மேடையில் அமர்ந்திருந்தது அன்னைக்கு உதயநிதி, அவர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்ல, அவர் மனசை குளிர்விக்கணும்ல. அப்படி அந்த ஆளு போன ஆட்சியில என்னென்ன பேச தெரியுமா? அதாவது விவசாயிகளை பத்தி இது பண்ணாங்க, எனக்கு மனசு பொறுக்க முடியல, மனசு தாங்க முடியல, தொலைக்காட்சி விவாதத்துல நேரலையிலேயே நான் நெறியாளர் இருக்கிறப்ப எனக்கு கண்ணீர் வந்துருச்சு, அப்படி இப்படின்னு ஆச்சா புச்சான்னு பேசினார். அன்னைக்கு அவ்வளவு பேசினார். அவர் நியூஸ் எயிட்டினுடைய அந்த இதை விட்டு வெளியேறப்ப, இனி மக்களுக்காக நான் செயல்பட போறேன், நான் வந்து tamil kelvi ஆரம்பிக்க போறேன், இது அரசு அதிகாரத்தை எதிர்த்து கேள்வி எழுப்பும், இதுல வந்து எனக்கு யார் எஜமான்னா எனக்கு வந்து மக்கள் தான் எஜமானர், ஒரு பூ கடைக்காரரால என்ன அள வைக்க முடியும், ஒரு சாதாரண மக்களால என்ன அள வைக்க முடியும், நான் வந்து அவ்வளவு எமோஷனலான ஆளு, நான் மக்களுக்காக செயல்பட போறேன் அப்படி இப்படின்னு நல்ல எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உருட்டினாப்புல. ரெண்டாயிரத்தி இருபதுல tamil kelvi அப்படின்னு ஊடகம் தொடங்குறப்ப, இந்த தமிழ் கேள்வியில இந்த அவர் ஊடகம் தொடங்கி இத்தனை வருஷத்துல ஒரு கேள்வி கூட திமுக கேட்கல. முழுக்க முழுக்க திமுகவோட செய்தி தொடர்பாளர் போல மாறி திமுகவுக்கு ஜால்ரா, அதுவும் சர்வதேச ஜால்ரா. tamilnadu ல மட்டும் ஜால்ரா போட்டா பத்தாதுன்ட்டு வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க, அங்கேயும் போய் ஜால்ரா. இந்த senthil vel காரி முகத்துல உமிழலாம் அந்த அளவுக்கு கேவலங்கட்ட பத்திரிக்கையாளன் சொல்றதுக்கு கொஞ்சம் கூட தகுதியற்ற லாயக்கற்ற ஒரு பேர் வழின்னா அந்த senthil vel. அந்த ஆள் எப்படின்னு நம்ம சொல்லணும் அவசியம் இல்லை, ஊருக்கே தெரியும். அதை அதே போல பல பேர் இருந்தாங்க. அதிமுகவோட ஆட்சி காலத்துலங்க, அதிமுகவோட ஆட்சி காலத்துல சென்னையில அண்ணா சிலை இருக்கு. அந்த அண்ணா சிலை மேல வந்து காக்கா எச்சமிட்டுருது. காக்கா எச்சமிட்டு என்ன சொல்றாங்க, அண்ணா திமுகவின் ஆட்சி காலத்தில் அண்ணா சிலை நிலையை பாரீர். எடப்பாடி பழனிசாமி வந்து உத்தரவிட்டு மக்களை சுட்டு கொன்னார். அதுக்கு நம்ம சாடலாம், அதுக்கு இந்த ஆட்சியை வந்து விமர்சிக்கணும், அம்பலப்படுத்தணும், எதுக்கணும், மாற்று கருத்துல நான் அதான் சொல்றேன். ஆனா காக்கா எச்சமிட்டதுக்கு எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்க முடியாது. அப்ப அதிமுக ஆட்சி காலத்துல அண்ணா சிலை மேல காக்க எச்சமிட்டா கூட எடப்பாடி பழனிசாமி தான் காரணம்னு அரசை நோக்கி நேரடியாக கேள்வி எழுப்பின பெருமக்கள்லாம் இன்னைக்கு காவல்துறை, திமுக அரசின் காவல்துறை, திமுக அரசின் உளவுத்துறை, திமுக அரசோட அதிகார வர்க்கம் தவறு பண்ணுது. தவறு பண்ணா காவல்துறை தவறு பண்ணா காவல்துறை அமைச்சர் யாரு? முதலமைச்சர் ஸ்டாலின். அவரை தான் கேள்வி எழுப்பணும். ஆனா இவங்க கேள்வி ஒருபோதும் காவல்துறை அமைச்சகத்தை வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் நோக்கி போக மாட்டேங்குது. அதை அப்படியே பிரிச்சு பார்க்கறாங்க. காவல்துறை தாங்க தப்பு பண்ணுது, ஸ்டாலின் வந்து நல்லவர், அவர் ஆட்சி களங்க கற்பிக்கிறாங்க. ஏன்னா காவல்துறையில வந்து ஆர் எஸ் எஸ் புகுந்துருச்சு, இந்த ஆர் எஸ் எஸ் வந்து இந்த ஆட்சிக்கும் கட்சிக்கும் கெட்ட பேர் ஏற்படுத்துங்கிறாங்க. இங்க கடைசியில எப்படி போய் நிக்குதுன்னா, ஒரு காவல்துறையை சொல்றாங்க, ரொம்ப விமர்சனமாயிடுச்சுன்னா வேற அமைச்சரை சொல்றாங்க, ஆனா ஸ்டாலினை சொல்ல மாட்டேங்கிறாங்க. சேகர் பாபு சங்கித்தனமா செயல்படுறாருங்க. சேகர் பாபு சங்கித்தனமா செயல்படுறாங்க, நூறு விழுக்காடு உண்மை. அது ஸ்டாலினுக்கு தெரியாம நடக்குமா? அப்ப தார்மீக பொறுப்பு, முதன்மை பொறுப்பு ஸ்டாலின் தான். ஸ்டாலின் சொல்ல மாட்டேங்கிறேன். பள்ளி கல்வித்துறை வந்து இது தொடர்ச்சியா வந்து நிர்வாக சீர்கேட்டில் சிக்குது. திமுக ஆதரவாளர்களே அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை வந்து பதவி விலகுங்கிறேன். நான் சரின்னு சொல்றேன், அந்த வாதம் சரிதான். அப்ப அதே போல உளவுத்துறை காவல்துறை தோல்வியால அறுபதுக்கும் மேற்பட்டவங்க கள்ளச்சாராயம் குடிச்சு கள்ளக்குறிச்சி இறந்து போனாங்க. அப்ப உளவுத்துறை காவல்துறை வந்து செயலிழந்து விட்டது என்றால் அதற்கு தார்மீக பொறுப்பு முதலமைச்சர் ஸ்டாலின். அப்ப அவரை பதவி விலகுன்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்லல? சொல்ல மாட்டாங்க. அப்ப இந்த ஆட்சியில ஒரு தவறு நடந்தா காவல்துறையின் செயல்பாடு தவறா இருக்கு, அதிகார வர்க்கத்தின் செயல்பாடு தவறா இருக்குங்கிறது. ரொம்ப நெருக்கி பிடிச்சோம்னா இந்த அமைச்சரோட செயல்பாடு தவறா இருக்குங்கிறது. ஒருபோதும் முதலமைச்சர் ஸ்டாலினை நோக்கி விமர்சனத்தை கொண்டு போக மாட்டேன். ஏன்னா இங்க ஊடக கட்டமைப்பு அப்படித்தான். இதுல வந்து ஜீவ சகாப்தன் அவரை பத்தியும் சொல்லணும். அவரு உத்தரப்பிரதேசத்துல ஒரு பிரச்சனைனா பேசுவார், சத்தீஸ்கர்ல பிரச்சனைனா பேசுவார், ஜார்க்கண்ட்ல பிரச்சனைனா பேசுவார், உலகத்துல எந்த மொழியில பிரச்சனாலும் பேசுவார், பேசணும், தப்பு கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனைனா வாய முடிடுவார். தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை இருக்கிறப்ப அதை பேசவே மாட்டார். செல்லமா தட்டா அப்படிம்பாங்கல்ல, அப்படி செல்லமா கூட திமுக தட்ட மாட்டார். திமுகவுக்கு மறைமுகமாக ஒத்து உதுவார் இந்த ஜீவசகாப்தன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. இந்த ஹசீப் இருக்கார்ல, அவர் வந்து பத்திரிகைக்காரங்களுக்காக நான் குரல் எழுப்பேன்பார். ஆனா aran செய்ன்னு ஒரு ஊடகத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு திமுக விமர்சிக்கக்கூடிய பத்திரிகைக்காரங்களை அவளை கொச்சைப்படுத்தி அந்த ஊடகத்தை தான் பரப்புறாங்க. ஆனால் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து கைது செய்யப்படுறாரு. அவர் வீட்டுல சோதனை நடக்குது. சோதனை நடக்கிறப்ப பார்த்தா அங்க அவருக்கு ஆதரவாக பேசணுங்கிறதுக்காக ஹசீப் வந்து நிற்கிறார். அந்த அண்ணன் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வீட்டுக்கு போறப்ப ஹசீப்பும் உள்ளதான் வர்றாரு. ஆனா அவரோட aran sei ஊடகத்துல பார்த்தா அண்ணன் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு எதிரான தொடர்ச்சியான அவதூறு பரப்பப்படுது.
இப்ப அந்த aran sei ஊடகத்தை போய் பார்த்தா கேவலமா இருக்கு. இந்த aran sei ஊடகம் தொடங்குறப்ப ஒரு மாற்று ஊடகம் சொல்லி நானும் வாழ்த்து போட்டேன். இன்னைக்கு அந்த லட்சணத்தை இருக்குது. அன்னைக்கு எஸ் we Sekar பெண் பத்திரிகையாளர்களை இழிவா பேசிட்டான்னு சொல்லிட்டு எஸ் we Sekar வீட்டு வாசல்ல போய் வீட்டு வாசல்ல போய் முழக்கமிட்டு கல்லதை எரிஞ்சதெல்லாம் இந்த ஹசீப், இந்த இந்த ஜீவசகத்தம் போன்ற ஆட்கள் தான். அன்னைக்கு அவரோட அறச்சிட்டம் நியாயமானது. எஸ் we Sekar வந்து பெண் பத்திரிகையாளர்களை வந்து தவறா எழுதிட்டாரு. அப்ப அன்னைக்கு அவர் வீட்டு வாசல்ல போய் முழக்கமிட்ட ஹசீப் இன்னைக்கு அதே பெண் பத்திரிகையாளர் இழிவா பேசிய எஸ் we சேகரோடு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் மேடையை பகிர்ந்து கொள்றார். அதுவும் நீதிமன்றம் தண்டனை குற்றவாளி ஒரு மாதம் சிறை தண்டனை என்று அறிவித்த பிறகும் கூட நாளைக்கு மேல்முறையீடு போக போகுது. மேல்முறையீடு போக போறப்ப tamilnadu அரசு தரப்பு வாதம் என்னவா இருக்கும்? ஸ்டாலின் எஸ் we சேகரோடு இருக்காரு, ஒரே மேடையில் இருக்காரு. அப்படி இருக்கப்ப நாளைக்கு மேல்முறையீடு போனா tamilnadu அரசு தரப்பு எஸ் we சேகருக்கு தண்டனை இல்லாம விடுவிப்பதற்கான வேலையைத்தான் மறைமுகமாக செய்யும். இது குறித்து ஹசீப் வாய் திறந்தாரா? ஜீவ சகப்தான் வாய் திறந்தாரா? வாய் திறக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாம் திமுக சொம்பு தான். கடைசியா அண்ணன் குணசேகரனை பத்தி சொல்லணும்ல, நான் ரொம்ப உண்மையிலேயே அவர் மேல பெரிய மதிப்பு கொண்டிருந்தேன், ரொம்ப ரொம்ப பெரிய மதிப்பு கொண்டிருந்தேன். அவரை வந்து அவரோட ரசிகன் சொல்லலாம், அவளை ரொம்ப ரசிச்சு பார்த்தோன்னே. ஆனா எனக்கு என்னடா இப்படி இருக்காங்கன்னு தோணுது. இப்ப இந்த periyar குறித்தான விமர்சனங்கள் வருது இல்ல, இந்த விமர்சனம் வர்றப்ப சில்லறத்தனமான வேலையை பல வேலையை பார்த்தது வந்து குணசேகரன் தான். சீமானை எப்படியாவது கைது பண்ணணும், சீமானை எப்படியாவது கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்புல கடுமையா பேசியிருக்காப்புல. யாரு? இந்த குணசேகரன். சீமானை விடாதீங்க, கைது பண்ணுங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாம இந்த periyar குறித்தான விமர்சனங்கள் வர்றப்ப அதை தாங்க முடியாம எப்படியாவது இதை மடைமாற்றம் பண்ணணும்னு இவன் எல்லாம் முடிவு பண்ணி சங்ககிரி ராஜ்குமார் ஒரு ஆளு, அவன் யாருன்னா குளத்துமணியோட அல்லக்கை, அவனை வச்சு ஒரு செய்தி போட வைக்கிறாங்க. இவர் அவரை சந்திக்கவே இல்லையாம். அதுக்கு என்ன ஆதாரம் கேட்டா அவங்க சந்திச்சதா இருக்கக்கூடிய புகைப்படத்தை நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு எதையுமே சொல்லாம ஒரு பதிவை போடுறான் சங்ககிரி ராஜ்குமார். இவன் யாரு அப்படின்னு பார்த்தா இவன் குளத்துமணியோட அல்லக்கை. இந்த பேரே குறிப்பிடாத மொட்டை கடிதாசி போல இருக்கிற இந்த பதிவுக்கு உடனடியா ஊடக வெளிச்சம் கொடுத்து அதை நியூஸா செய்தியா மாத்தி உடனடியா அவனை வந்து பேட்டி எடுத்து ஒளிபரப்பு பண்ணது சன் நியூஸ். பின்புலத்துல யாருன்னு பார்த்தா அண்ணன் குணசேகரன். எல்லா வேலையும் அவர் தான். போன ஆட்சி காலத்துல அனிதாவோட மரணத்தை சொல்லி, விகடன் மேடை நினைக்கிறேன், விகடன் மேடையில அனிதாவோட மரணத்தை சொல்லி அவர் பேசுறப்ப நான் தழுதழுக்கும் அப்படியே மாதிரி இந்த சட்டமும் இந்த அதிகாரம் சேர்ந்து செய்த செய்த படுகொலை அனிதாவோட மரணம்னு பேசுவார் குணசேகரன். நான்லாம் ரொம்ப அதை பார்த்துட்டு அப்படியே மெய் சிலித்து போய் நான் வந்து ஒரு பத்திரிகைக்காரங்கன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நான்லாம் எழுதியிருக்கேன். ஏன்னா நம்பினேன். அதே போல் அன்னைக்கு வந்து ஒக்கி புயல் வந்தப்ப ஒக்கி போல நியூஸ் எய்ட்டீன் ஊடகத்தின் மூலமாக அதை பதிவு பண்ணி அதுக்காக விருதையும் பெற்றார். ஆனா இந்த நான்காண்டு கால திமுக ஆட்சி காலத்துல குணசேகரன் செயல்பாடு என்னவா இருக்கு? குணசேகரன் செயல்பாடு என்னவா இருக்கு? முழுக்க முழுக்க சன் நியூஸ், கலைஞர் தொலைக்காட்சி கூட தோத்திரம்ல இருக்கு. அந்த அளவுக்கு சன் நியூஸ் வந்து திமுகவுக்கு ஒத்து ஒதுக்கிட்டு இருக்குது. நீங்க தான் நேர்மையின் வழி நிற்கிற ஆளாச்சே, சமூக அவலங்களை பார்த்து கொதிக்கிற ஆளாச்சே, சமூக நீதிக்காக குரல் எழுப்புற ஆளாச்சே, எப்படி சகித்து கொண்டிருக்கீங்க? அப்ப திமுகவுக்கு ஜால்ரா போடுவதுதான் சமூக நீதியா? அப்ப இந்த குணசேகரன், இந்த senthil vel, இந்த ஜீவ சகாப்தன், இந்த ஹசீப்பு, இவங்க எல்லாம் வந்து நேர்மையாளர்கள், நியாயத்தின் பக்கம் நிற்பாங்க, இவங்கெல்லாம் உண்மைக்காக பேசுவாங்க, மக்களுக்காக பேசுவாங்க, அறத்துக்காக பேசுவாங்க. அவங்க நாம் தமிழர் கட்சி விமர்சிக்கட்டும், அவங்க வந்து மாற்று கருத்து வைக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. அவங்க மக்களுக்காக செயல்படுறாங்களா? ஆளு அரசின் கைப்பாவையாக மாறி போனாங்க. அப்ப நாம மாரிதாஸ் குற்றச்சாட்டு வச்சப்ப மாரிதாசுக்கு எதிராக வந்து இவங்களுக்கு ஆதரவா பேசணும்ல, நம்ம எல்லாரும் முகத்திலையும் கரிய வச்சுட்டாங்க. மாரிதாஸ் வந்து அன்னைக்கு வந்து சொம்பு, திமுகவின் சொம்புன்னாரு. இவங்க அஞ்சு ஆண்டு கழிச்சு பாக்குறப்ப மாரிதாஸ் சொன்ன கூற்றை மெய்ப்படுத்தியது, மெய்ப்பித்தது இந்த நான்கு பேர் தான். இவங்க நான்கு பேர் மட்டும்தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்டா இல்லை, இன்னும் நிறைய இருக்கு, எல்லாத்தையும் பேச முடியல. ஆனா இந்த பேசினா நிறைய செய்திகள் இருக்கு, பேசிக்கொண்டே போகலாம். ஆனா ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் நிறைவா சொல்றேன். நாளைக்கு இந்த அரசு அம்பலப்பட்டு குற்றவாளி கூண்டில் ஏறுற வேலையில இந்த ஆட்சியாளர்கள் மட்டும் இல்லை, இந்த ஆட்சியாளர்களுக்கு முட்டு கொடுக்கிற இந்த ஒத்து உதக்கூடிய இந்த பத்திரிகையாளங்கிற போரில் இருக்கக்கூடிய இந்த வேடதாரிகளும் கட்டாயம் குற்றவாளி கூண்டில் ஏற்றப்படுவாங்க.